ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் ஃபார்பிடன் love ல இருக்கலாம், அல்லது love relationship இல் இருக்கலாம், இல்லை உங்கள் மேரிட்டல் லைஃப் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் ஒரு nocontact relationship இல் கூட இருக்கலாம், breakup இல் கூட இருக்கலாம், என்ன நினைக்கிறாங்க உங்கள் பர்சன் அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, detachment. Detachment. I had to let this go so I could clear my mind. Okay, next வந்து self love. I am still trying to heal. Okay, இது வந்து கண்டிப்பாக வந்துட்டு nocontact பிரேக் breakup இல் இருக்கிற ஒருத்தவங்க ஒரு கலெக்டிவ்ஸ்க்காக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து டிட்டாச்மெண்ட் ஆகிட்டீங்க, பிரிஞ்சு இருக்கீங்க. இதிலேருந்து உங்கள் பர்சன் வந்து I had to let this go so I could clear my mind. இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அது கிளியராக தெரியுது. And then self love, I am still trying to heal. இந்த வலி, இந்த பெயின்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் உங்களோட பர்சன் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ செல்ஃப் love, அவங்க வந்து அவங்கள நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் உங்களை நேசிச்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்குள்ளே ஏதோ பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்கள் இப்போ பிரிஞ்சிருக்கீங்க. டெம்ப்ரவரியாக உங்களுக்குள்ள ஒரு ஒரு nocontact சுச்சுவேஷன் இருக்குது. இது வந்து திரும்ப அவங்க உங்களை நோக்கி வரணும் அப்படின்ற எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அவங்க ஹீல் ஆகணும், இந்த பெயின், இந்த வலிகள்ல இருந்தெல்லாம் அவங்க ஹீல் ஆகணும் அப்படின்னு சொல்லி செல்ஃப் love ல கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. So I am still trying to heal அப்படிங்கிறாங்க. நீங்கள் அந்த உங்களுக்குள்ளே ஏற்பட்ட வலியிலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுல தான் அவங்க உறுதியாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த டிட்டாச்மெண்ட் கார்டும் அதே தான் சொல்லுது. So I could clear my mind அப்படிங்கிறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் விட்டு நான் வெளியே வரணும், இந்த விஷயங்கள்லாம் என்னை விட்டு போகணும், I should clear my mind அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு கார்டுமே வந்துட்டு உங்களுக்குள்ள இப்போதைக்கு ஒரு Reconciliation இல்லை அப்படிங்கிறது தான் சொல்லுது. Thank you.